கந்தசஷ்டி விரதம் குழந்தை வரத்துக்காக இருக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த திருப்புகழை காலையிலையும் மாலையிலையும் பாராயணம் பண்ணுங்க. செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர்புயத்தில் உறவாடி மடிமீது எடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும் முகமாயமிட்ட குரமாதினிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழை கண்டிப்பா நீங்க பாராயணம் பண்ணுங்க. முருகன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். அடுத்த வருஷம் கண்டிப்பா நீங்க குழந்தையோட தான் இருப்பீங்க. ஓம்.